Hi friends, welcome to Rasathi kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு மாசி சம்பளம் கோதுமை மாவை அவிச்சு புட்டுத்தான் செய்ய போகிறேன். இது சரியான சாஃப்டாக வரும் அவிச்சு செய்யக்குள்ள. அந்த அவிச்ச கோதுமை மாவோ புட்டோடையும் இந்த மாசி சம்பளோடையும் இந்த குழம்போடையும் வச்சு சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இந்த டேஸ்டான புட்டையும் சம்பளையும் வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல மாவு அவிச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து எலக்ட்ரிக் ஸ்டீமர் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் அடுப்புலையும் வச்சு அவிச்சு கொள்ளலாம். இது வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு அவிக்கிறதுக்கு. போட்டுட்டு டைமையும் செட் பண்ணி விட்டுட்டு நம்ம நம்மளோட வேலையை பார்த்தோம்னா அதே தானாக ஆஃப் பண்ணப்பட்டுரும். அதுக்காக இதை எடுத்து நான் இப்போ பாருங்கள், பிளெயின் ஃப்ளோர் தான் எடுத்திருக்கிறேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கும். அப்படியே பெக்கோடையே நான் ஓட்டை போட்டு அப்படியே இதுக்குள்ளே அந்த பொக்ஸுக்குள்ளேயே போட்டு மூடி வச்சிருந்தா ஒரு 20-25 நிமிஷத்தில் அவிஞ்சிடும். இது வந்து செட்டாக 3 பாக்ஸ் இருக்குது. இந்த 3 பேக்கெட் வைக்கலாம். நான் ஒரு பேக்கெட் தான் அவிக்கிற வடிவா ஒரு பாக்ஸில் வைக்க போகிறேன். மூடிட்டு நம்ம உள்ளுக்கு தண்ணியை விட்டுட்டு இந்த மேக்சிமம் இருக்குது, அதுக்கு அதோடையும் வைக்கலாம். நீங்கள் அதுக்கு கீழே கொஞ்சம் வச்சிங்கன்னா தண்ணி வந்து இந்த பேக்கில் வந்து பிடிக்காது. அதுக்காக நான் மேக்சிமத்துக்கு கீழே வச்சிருக்கிறேன் தண்ணி கொஞ்சம். நீங்கள் யூஸ் பண்ணுற ஆட்களுக்கு தெரியும், புதுசாக யூஸ் பண்ண போறீங்கன்னா சொல்கிறேன். அது கொஞ்சம் மேக்சிமத்துக்கு கீழே வச்சிங்கன்னு சொன்னால் தண்ணி நமக்கு வந்து அந்த பேக்கில் பிடிக்காது. தண்ணி ஃபுல்லாக வச்சோம்னா தண்ணி வந்து ஏறும், அப்போ மா குயிக்காக கெட்டு போயிடும். அதுக்காக நான் இப்படி வச்சேன். நான் இப்போ ஒரு 15 நிமிஷம் தான் வைக்க போகிறேன். வச்சு பார்த்துட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுக்கிறேன். இப்போ 15 நிமிஷம் வச்சு பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு ஒரு 15 நிமிஷம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அவிய இல்லை. திரும்ப ஒரு 5 நிமிஷம் வச்சேன் நான். வச்சு 20 நிமிஷம் எடுத்தது எனக்கு அவிக்கிறதுக்கு. தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கல் மாதிரி இருக்கும், நசியாது. இப்போ நம்ம கோதுமை அவிஞ்சிட்டு நினைக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம வெளியில எடுத்துட்டு பக்கை வந்து ஈஸியாக எடுபடும். வெளியில இழுத்து எடுத்தீங்கன்னா, நான் வந்து வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன் கேமராவில், அதனால அதை எடுபட்டு கொள்ளலை. பெக்கெல்லாம் கிழிச்சு எடுத்துட்டேன் மேலால, ஈஸியாக வரும் நீங்கள் எடுக்கக்குள்ள. இப்போ வந்து ஏதாவது ஒன்றால நல்லா நைட்டு விடுங்க, சுட சுட செய்து விடணும். அப்போதான் நமக்கு அரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஆற விட்டு செஞ்சீங்கன்னா கல்லை பற்றி போயிடும். நீங்கள் நைச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. உடனே எடுத்தீங்கன்னா உடனே நல்லா வடிவாக மாவாகி வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா குயிக்காக செஞ்சிடலாம். இது ஈஸியான மெத்தட்டும் கூட நீங்கள் செய்கிறது. நீங்கள் அடுப்பில் ஸ்டீமரில் வேண்டாலும் அவிச்சு கொள்ளலாம். இதில் வந்து இடியப்பம் புட்டு எல்லாம் அவிக்கலாம். வெஜிடபிள் எல்லாம் ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். ஈஸியான ஈஸி கூட நமக்கு. நம்ம போட்டுட்டு நம்மளோட வேலையை பார்த்தோம்னா அதில் பாடல அது அவிஞ்சு ஆஃப் பண்ணு டைமுக்கு ஆஃப் பண்ணப்பட்டுரும்.
ஏன்னா கேஸும் இப்போ இங்கே விலை கூடுன்றபடியாக எலக்ட்ரிக் வந்து ஓகே, எலக்ட்ரிக் கொஞ்சம் விலை குறைய, அதனால எலக்ட்ரிக் யூஸ் பண்ணுறது நல்லா கேஸை விட. இப்போ நான் அரிச்சு எடுத்துக்கிறேன் பாருங்க. நீங்கள் அரிதட்டிலே மறிக்கலாம். நான் வந்து சும்மா இப்படி வடிதட்டில் அரிச்சதும் குயிக்காக அரிச்சிட்டேன். அரிச்சிட்டு நல்லா ஆற விட்டு கொள்ளுங்க. நல்லா ஆறுனதுக்கு பிறகு தான் நீங்கள் ஒரு பாஸ்கெட்டில் போட்டு வச்சுக்கொள்ளணும். ஈரத்தில் போட்டிங்கன்னா குயிக்காக பழுதாயிரும். இப்படி அவிச்சு வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு பாவிச்சு கொள்ளலாம். நல்லா நான் ஆற விட்டு ஒரு 5-6 மணி நேரம் நான் அப்படி வெளியில் வச்சேன்னா அதுக்கப்புறம் தான் பாஸ்கெட்டில் போட்டு வச்சேன்னா. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நான் புட்டா வைக்கிற அளவுக்கு எடுத்துட்டு ஒரு 2 பேருக்கு தான் எடுக்க போகிறேன் புட்டா வைக்கிறதுக்கு. கணக்கே இல்லை. இந்த மாவுல நமக்கு அவிக்கிறதால நல்லா சாஃப்டாக வரும், காயாது. அரிசி மாவு வந்து கொஞ்சம் லேட் ஆகினா காஞ்சி போயிடும். ஆனால் இது அப்படி காயாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலும் சாஃப்டாக இருக்கும். பாருங்க, இந்த அளவு தான் நான் எடுத்திருக்கிறேன் உடனே அவிக்கிறதுக்கு. இப்போ வந்து இதை வச்சுட்டு சைட்டில் இதை கடைசியாக அவிக்கலாம். இப்போ நான் maashi sambol செய்து காட்ட போகிறேன். நான் ஏற்கனவே வீடியோ நிறைய போட்டிருக்கிறேன், சம்பல் வீடியோ பார்க்காதக்கள் போய் பாருங்க. வறுத்த கோதுமை மா புட்டும் போட்டிருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய் பூ, சின்ன வெங்காயம், செத்தல் மிளகாயை நல்லா பொரிச்சு எடுத்திருக்கிறேன், அதாவது காய்ந்த மிளகாய், கொஞ்சம் கல் உப்பு, கருவேப்பிலை, தேசி புளி, இதோட சேர்த்து மாசி. இவ்வளோதான் தேவையான பொருட்கள். முதல்ல மாசை போட்டு இடிச்சு கொள்ளுவோம். நல்லா மாசு இடிபடணும். இடிபட்டதுக்கு பிறகு கல்லுப்பு தான், கல்லுப்பு எடுத்து போட்டு பாருங்க சம்பலுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்கள் மாசு தான் போடணும் இல்லை, என்ன கருவேப்பிலை போட்டு இடிச்சு கொள்ளலாம், நல்லா இருக்கும் இந்த சம்பலுக்கு. இப்போ வந்து பொரிச்ச காய்ந்த மிளகாயை போட்டு இடிக்கிறேன். எல்லாம் நல்லா இடிபடணும். நான் காய்ந்த மிளகாய் பொரிக்கிறத காட்டல, ஏன்டா நிறைய வீடியோக்கு நான் போட்டிருக்கிறேன், அதனால காட்டிக்கொள்ளல. இப்போ வந்து நல்லா இடிபட்டுட்டு பாருங்க. இப்போ இந்த நேரம் கருவேப்பிலையை போடுறேன் இடிக்கிறதுக்கு. போட்டுட்டு நல்லா இடிச்சு கொள்ளுங்க கருவேப்பிலையை. ஆக உரமாக இடிபடணும் இல்லை, கொஞ்சம் நறுவல் உருவல் அடித்தா போதும். நல்லா இடிச்சிட்டு இப்போ வெங்காயத்தை போட போகிறேன். வெங்காயத்தை வந்து போட்டுட்டு இங்கே கூட இடிக்க வேணாம், கொஞ்சம் அருவ நறுவலாக இடிச்சு கொள்ளுங்க. வெங்காயம் சாப்பிடக்கூட கடிபடணும் புட்டோட, அப்போ நல்லா டேஸ்டாக இருக்கும் புட்டு. இப்போ வந்து எல்லாம் இடிபட்டுட்டு கடைசியாக தேங்காய் பூ போட போகிறேன். இது வந்து ஒரு 2-3 பேர் சாப்பிடலாம். நான் சின்ன உரல் எடுத்தேன்னா நீங்கள் கணக்கு அடிக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய உரலாக எடுத்துக்கொள்ளுங்க. தேங்காய் பூ போட்டு நல்லா இடிச்சு கொள்ளணும். நல்லா எல்லா இடமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பூவெல்லாம் தேங்காய் பூவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இடிச்சு கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இடிபட்டு வந்துட்டுது. இப்போ வந்து ஒரு பெரிய தேசிக்காய் பாதி தான், நல்லா விடல, கொஞ்சம் விடுறேன். ஏதாவது பெரிய தேசிக்காய் பாதி, நீங்கள் சின்ன பாதி, சின்ன தேசிக்காய் பாதிண்டா கொஞ்சம் ஒன்று விடும், ஒரு பாதி விடணும். நீங்கள் இந்த பழப்புளியும் விடலாம், பழப்புளியும் நல்லா இருக்கும் சம்பலுக்கு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. போட்டு கணக்கடிக்க தேவையில்லை, இனி சும்மா ஒரு இடி இடிச்சு போட்டு நல்லா அகப்பையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா சரி.
ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்பல் ரெடி ஆகிட்டுது. இந்த சம்பல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் புட்டுக்கு மட்டும் இல்லை, இடியப்பம், நல்ல வெள்ளை சோறு அப்படி சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. இப்போ நாம புட்டை அவிக்கிறத பார்ப்போம். இப்போ புட்டுக்கும் மாவு எடுத்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அதோட சேர்த்து கொஞ்சம் உப்பு, ஒரு மேசக்கரண்டி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் நல்லா கொதிச்ச தண்ணியாக இருக்க வேணும். அப்போதான் அந்த புட்டு நல்லா சாஃப்டாக வரும். நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தண்ணியை, சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. ஒரே அடியாக விடாதீங்க, விட்டால் கூலாக போயிடும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு இப்போ வந்து நல்லா அகப்பையில் வைக்கிறதெல்லாம் வலிச்சு எடுத்துட்டு இப்போ டம்ளர் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க கொத்துறதுக்கு. நாம ஊரில் வந்து சுண்டன்னு சொல்லி மறிச்சு எடுக்கிறது, அதால் போட்டு கொத்துவோம். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சு அதனால நான் இருக்கிற மாவில் கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தண்ணி கூட ஆயிட்டு நினைச்சா நீங்கள் கொஞ்சம் மாவை போட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னா நல்லா வரும். புட்டு நல்லா இருக்கும், பழுதாகாது, நல்லா வந்துடும். போட்டுட்டு மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்படி கொத்துங்க. இந்த நிறைய பேருக்கு அந்த மிஸ்டேக் வாரது. அப்போ அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி கூடுனா என்ன செய்யலாம்ன்றதுக்காகத்தான் அந்த மாவை போட்டு காட்டினேன் நான். இப்போ வந்து நல்லா கொத்தி எடுத்துட்டு பாருங்க. கப்பு வந்து நல்லா கூரான கப்பாக இருக்க வேணும். அப்போதான் நல்லா கொத்துப்படும். நம்ம ஊர்லன்னா சுளவுல போட்டு கொத்துவோம். அந்த சுளவும் இருக்குன்னு அதில் கொத்தி காட்டையில் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா அகலமான பாத்திரத்தில் கொத்துனீங்கன்னா வடிவாக கொத்துப்படும். புதுசாக செய்கிறாக்களும் கூட நல்லா புட்டு நீங்கள் செய்யலாம், வடிவாக வரும், நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்க, உதிரி உதிரியாக நல்லா மணி மணியாக வந்திருக்குது புட்டு. இப்போ வந்து இதை நான் ஸ்டீமர்லாம் உங்களுக்கு அவிச்சு காட்ட போகிறேன். இந்த நிறைய பேர்ட்டு இந்த எலக்ட்ரிக் ஸ்டீமர் இல்லை, அதனால நான் அடுப்பில் வச்சு காட்டுறேன். பிறகு வந்து தேங்காய் பூவும் போடுறேன். நீங்கள் தேங்காய் பூ போடாமையும் செய்யலாம். தேங்காய் பூ போட்டு செய்தீங்கன்னா சும்மாவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சீனி வாழைப்பழமும் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். நல்லா தேங்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பில் ஸ்டீமரை வச்சு தண்ணியை கொதிக்க வச்சு கொள்ளுங்க. இப்போ பாருங்க, இதுக்கு மேலேயே மாவை போட்டு ஒரு 7-8 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். கூட நேரம் விட தேவையில்லை. எல்லா மாவையும் போட்டு மூடி வச்சு கொள்ளுங்க ஒரு 7-8 நிமிஷம். நல்ல ஒரு ஓட்டை போட்டிங்கன்னா குயிக்காக அவிஞ்சிடும் மாவி வந்து. அதனால நான் ஓட்டை போடுறது இப்படி, இந்த நீராவி வெளியில வாரத்துக்காக. அப்போதான் எல்லா இடமும் வடிவாக அவிஞ்சு வரும் புட்டு. இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக அவிஞ்சு வந்துட்டுது புட்டு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கொள்ளுவோம்.
சம்பளை போட்டு வச்சிட்டோம்னா, கறியை சமைச்சு வச்சிட்டோம்னா நம்ம சுட சுட சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இடிச்ச உரல்ல கொஞ்சம் புட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஊரில் உரல்லாம் இடிப்போம், மர உரல்ல இடிச்சு போட்டு கடைசி அம்மம்மா அம்மாவெல்லாம் அப்படி எடுத்து தருவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டேன்னா இது மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டாக்களுக்கு தெரியும், சாப்பிடாதாக்களை சொல்கிறேன். இப்போ வந்து அதோட மீன் குழம்பும் வச்சு சாப்பிட்டேன். டின் பீஸ் குழம்பும் உருளைக்கிழங்கும் ஏற்கனவே அந்த வீடியோ அப்லோட் பண்ணிருக்கிறேன். நான் கீழே லிங்கை கொடுக்குறேன் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த டேஸ்டான புட்டையும் சம்பளம் சாப்பிடுது எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.